மாணவளாம். திருவள்ளுவரின் குறள் படைப்பினிலே சிம்மாசனம் அமர்ந்தவளாம். ஆயிரம் ஆயிரம் காப்பியங்களால் வனப்போடு திகழ்பவளாம். ஆண்டாண்டு சென்றாலும் அறிவார்ந்த புலவர்களால் இன்றும் என்றும் நிலைத்து நிற்பவளாம். என் தமிழ்தாயை வணங்குகிறேன். நெய்வேலியின் முதல்வர், கல்லூரி முன்னாள் முதல்வர், கணிதத்துறை வாழ்வாதாரம் உயர வைத்தது. தமிழ்தாய் அரியாசனத்தில் அமர வைத்த அழகு பார்த்தால் அறுசுவை பேச்சில் வல்லவர் இவர், அவையோரின் அன்பிற்கினியவர், நல்லதொரு நற்றமிழை நகைச்சுவையாய் அளிப்பவர். தமிழ்தாய் ஈன்றெடுத்து தமிழ் தொண்டாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் கவியரங்க தலைவருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிப்பாட வந்த அத்துணை கவிஞர்களுக்கும் முதற்கென் வணக்கம். குன்றா இளமையோடு வளமை மிக்க பசுந்தமிழாய் தமிழன் என்ற சொல்லுக்கே மெய்சிலிர்க்கும் தமிழ் உணர்வு உயிரோடு கலந்து வையத்து மொழிகளில் வானளவு உயர்ந்து நின்று செம்மொழியாம் தமிழ் மொழியை சுவாசித்து நல்லதொரு கவியரங்கத்தை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் அவையோருக்கு வணக்கம். மானுடம் வெல்வதற்கான மகத்தான மை தாய்மை என்பது எனது தலைப்பு. உலகம் உய்வதே உயிர்களின் நேசத்தினால்தான், மானுடம் வெல்வதே மனிதாபிமானத்தால் தான். படைத்தவனின் நோக்கத்தில் பாகுபாடு இல்லை. ஓரறிவு உயிர் முதல் ஆறறிவு உயிர் வரை ஒன்றுக்கொன்று ஆதரவுதான். வானும் மண்ணும் என்றுமே மானுடத்தின் வசத்தில்தான். படைத்தவனின் நோக்கமோ பரந்த எண்ணம்தான். ஆனால் மனிதனின் உள்ளம்தான் பிரிவுகளால் உடைந்து போனது. ஜாதி இன மதம் என்றிவைகள் மனிதாபிமானத்திற்கு தடையாகி போனது. தனக்கென கொண்டிராது, தான் என்றிராது, தன்னலம் பாராது தரணியை உயர்த்தும் மை தாய்மை பண்புதான். தனக்கென கொண்டிராது, தான் என்றிராது, தன்னலம் பாராது தரணியை உயர்த்தும் மை தாய்மை பண்புதான். மானுடம் வெல்வதற்கும் மாற்றங்கள் உருவாவதற்கும் தேவையான மை இதுதான், இது மட்டுமேதான். உதிரம் கொடுத்து உயிர் அளித்தவள் தாய், ஊக்கம் அளித்து உயர்வை கொடுத்தவன் தந்தை. பெண்பாலுக்குரியது மட்டுமல்ல, தாயும் மாணவனாக பிரதிபலிக்கும் ஆண்பாலுக்கும் பொது பண்பாக மிளிர்வதுதான் தாய்மை. பெண்பாலுக்குரியது மட்டுமல்ல, தாயுமானவனாக பிரதிபலிக்கும் ஆண்பாலுக்கும் பொது பண்பாக மிளிர்வதுதான் தாய்மை. வரலாறுகள் கற்பனை கதைகள் அல்ல. மானுட மகத்தானது என்பதற்கு சான்றுகளால் பதிவு செய்தவர்கள் பெருமை மிகு பண்பாளர்கள் ஆயிரம். ஐந்தறிவு உயிரின் ஆறாத துயர் துடைக்க தன் மகனை தேர்காலிட்டு நீதிக்கு தலைவணங்கியது சோழனின் தாய் உள்ளம்தான். ஆன்றோர் சபையில் அவலக்குரல் எழுப்பியவளுக்கு அடைக்கலம் கொடுத்தது பரமாத்மாவின் தாய்மை அல்லவா? அரசாளும் மன்னனாய் அவனியை ஆண்டாலும் குகனோடு ஐவரானோம் ராமனின் பெருந்தன்மை தாய்மை உள்ளம்தான். செய்வதறியாது தேரோட்டி மகனாய் திகைத்து நின்றபோது முடிசூட்டி அழகு பார்த்தது துரியோதனின் தாய் உள்ளம். மதம் இனம் வேறு என்ற போதும் பாரத தாயின் மக்கள் வறுமையில் வாடியது கண்டு பட்டம் பதவி துறந்து எளிமையை ஏற்றாரே அகிம்சா மூர்த்தியின் அவதாரமும் தாய்மைக்கு சான்றுதான். தம் மக்கள் பசியறிய பொறுப்பதில்லை தாய்மனம். நூறாண்டுகள் சென்ற போதும் அணையா அடுப்பின் ஒன்றே போதுமே வள்ளலாரின் தாய்மை மனத்திற்கு. எள்ளி நகையாடினாலும் சிறுமைப்படுத்தினாலும் ஏழ்மை பிறப்புகளுக்கும் பிணியுற்றவருக்கும் இருகை ஏந்தி இரக்கம் கொண்டாரே அன்னை தெரசா, தாய்மையின் சொரூபம் தானே அவர். மானுடத்தின் மகத்தான அடையாளம் அடித்தளமே தாய்மைதான். வாழ்ந்து சென்றவர்களும் வையத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் வைத்துவிட்டு போன ஆதாரமே அன்பு எனும் தாய்மை. வாழ்ந்து சென்றவர்களும் வையத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் வைத்துவிட்டு போன ஆதாரமே அன்பு எனும் தாய்மை. இந்த அடித்தளத்தின் உறுதியில்தான் ஒற்றுமையும் வாய்மையும் தூய்மையும் எளிமையும் வலிமையும் தலைமையும் புதுமையும் என அத்துணை மையும் மானிடத்தின் அறம் காக்கின்றன. தாய்மையின் சிறப்பினை உரை கொண்டு எழுதிடலாமோ? முடியுமா அது? உள்ளமதில் ஊற்றெடுக்கும் உணர்வு அல்லவா இது? கரைக்கான கடலை போல என்றுமே மானுடம் வெல்வதற்கு தாய்மைதான் காரணம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.